இவரின் அகண்டா 2 திரைப்படத்தின் டீசர் மற்றும் ட்ரெய்லர் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றதுடன் டிசம்பர் 5ஆம் தேதி படமும் வெளியாகி இதன் முதல் பாகம் 200 கோடிக்கு மேல் வசூலான நிலையில் டிசம்பர் 5ஆம் தேதி வெளியாகி இன்று வரை 200 கோடிக்கு மேல் வசூல் செய்தும் இருக்கிறதாம். முதல் பாக வசூலை தாண்டும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ரஜினியின் ஜெயிலர் 1 படத்தில் கௌரவ வேடத்தில் சில நடிகர்கள் நடித்ததைப் போல ஜெயிலர் 2 படத்திலும் பிரபல நடிகர்களை நடிக்க வைக்க ஏற்பாடு நடந்த நிலையில் கௌரவ வேடத்தில் நடிக்க நந்தமுந்திரி பாலகிருஷ்ணாவை அணுகிய போது இன்னொரு ஹீரோ வேடம் இருந்தால் சொல்லுங்கள், ஓகே ரெடி. துக்கடா வேடத்தில் எல்லாம் நடித்து நான் என் ஹீரோ இமேஜை கெடுத்துக் கொள்ள மாட்டேன் என்று ரஜினியை தெறிக்க விட்டிருக்கிறார் பாலகிருஷ்ணா அவர்கள். 50 வருடமாக நான் ஹீரோவாக நடிக்கிறேன், அதுவே எனக்கு மகிழ்ச்சி. என்னுடைய படங்களை தியேட்டரில் கண்டு ரசியுங்கள் என்கிறார். சமீபத்தில் இவர் ஒரு பேட்டியில் பெரும் பேருக்கும் புகழுக்கும் சொந்தக்காரரான என்டிஆரின் மகன் என்பதில் நான் பெருமைப்படுகிறேன். நான் திரைப்படங்களை பற்றி மட்டுமே கனவு காண்கிறேன், அதையே சுவாசிக்கிறேன். என் உலகம் திரைப்படங்கள் மற்றும் சமூக சேவை, இவ்விரண்டை கொண்டே சுழல்கிறேன். சினிமாவை போல் என்னை வேறு எதுவும் உற்சாகப்படுத்துவதும் கிடையாது என்கிறார் பாலகிருஷ்ணா அவர்கள். இவரின் அகண்டா 2 படத்தின் டிக்கெட் ஜெர்மனி நாட்டின் பிராங்க்ஃபர்ட் நகரில் ஏலத்திற்கு விடப்பட்ட போது முதல் ரசிகர் டிக்கெட்டை 1000 யூரோக்களுக்கு வாங்கினாராம். அது இந்திய மதிப்பில் 5,05,000 ரூபாயாம். இதனை 5 லட்சத்திற்கு ஏலமெடுத்த ராஜசேகர் பரணப்பள்ளி என்பவர் பாலையாவின் தீவிர ரசிகராம். அத்தனை அன்பாம் பாலகிருஷ்ணா மீது. பாலகிருஷ்ணாவை செல்லமாய் பாலையா என்றும் அழைப்பதுண்டு. தொடர்ந்து இணைந்திருங்கள் கண்மணி தகவல்கள் சேனலுடன். லைக் செய்யுங்கள். நன்றி.